வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய நல்ல தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்பவும் பயனுள்ள தகவலா இருக்கு. அதுக்கு முதல்ல நன்றிகள் சொல்லிக்கிறேன். இன்றைய கேள்வி, இப்போ வீட்டில் வந்து அடிக்கடி சண்டை சச்சரவு, திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை, திடீர் திடீர்னு புதுசு புதுசா பிரச்சனைகள் வரும், பிரச்சனைக்கு பஞ்சமே இருக்காது. அந்த அளவுக்கு தினம் ஒரு பிரச்சனையை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீரணும், நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணலாம்?
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு புதுவுடை மூர்த்தி அவர்களை வணங்கி எனக்கு ஜோதிடம் தந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட ஆசான்களையும் இந்நேரத்திலே வணங்கி, நல்ல அற்புதமான ஒரு கேள்வி. வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது. கடன் தொல்லையினால பிரச்சனை, மனக்லேசங்கள்னால பிரச்சனை. அப்போ மஞ்சளை இப்படி யூஸ் பண்ணுங்க. மஞ்சள் மஞ்சள் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அஞ்சரை பெட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய மஞ்சள் இல்லை, கொஞ்சம் பூஜைக்குன்னு வச்சுட்டு இருக்கிற மஞ்சளை யூஸ் பண்ணுங்க. மஞ்சள் வாழ்வில் உள்ள தடைகளை எல்லாம் நீக்கக்கூடியது. நீங்கள் சில இடங்கள்லாம் பார்த்துருக்கலாம், சிலர்லாம் அந்த கடை வாசல்ல மஞ்சள் தண்ணியை தெளிச்சுட்டு கடையை ஓப்பன் பண்ணுவான், இல்லையா கடை ஓப்பன் பண்ணிட்டு மஞ்சள் தண்ணியை தெளிப்பான். எதுக்குடா பண்ணுறாங்கன்னு தெரியாது நமக்கு. நிறைய விஷயங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் நிறைய சொல்லிட்டு போயிருக்காங்க. நிறைய நம்மளும் பார்த்துட்டே தான் வரோம். அப்படி எப்படி பயன்படுத்தணும் இந்த மஞ்சளை அப்படிங்கிறத பார்ப்போம். பிரச்சனைகள் தீர, அதிர்ஷ்டம் பெற, எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கணும், மகிழ்ச்சி, காசு பணம் இருக்கோ இல்லைங்க, சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான வாழ்வு. தேவைக்கு தான் பணம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு இன்னும் போகிறப்ப கொண்டா போக போகிறோம், இங்கே விட்டுட்டு தான் போக போகிறோம். அப்போ இருக்கிற வரைக்கும் ஒரு மன நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்வை கொடுக்கக்கூடியது மஞ்சள். முதல்ல என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டு வாசப்படி இருக்கு இல்லையா, அதில் மஞ்சளில் மூணு கோடு, இப்போல்லாம் பெயிண்டில் போடுறாங்க, தப்பு, மஞ்சள் பொடியில தான் போடணும். ஏன்னா இந்த மஞ்சள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி மிக்க ஒரு விஷயம். அதனால தான் கல்யாணத்தில் பாருங்க, அரிசி மஞ்சளுடன் சேர்ந்த உடனே அச்சதை ஆயிடுது தலை மேலே. அதனால தான் போட்டு ஆசீர்வாதம் நிறைய தடவை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. மஞ்சள் பூசுறாங்க, ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காகட்டும் மஞ்சள் பூசுறது. இந்த நலங்கிடுதல்னு காலுக்கு வைப்பாங்க, ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே நலங்கு வைக்கிறதுன்னு காலில் மஞ்சள் பூசி இந்த மஞ்சளையும் சுண்ணாம்பையும் சேர்த்து ஒரு குழைவு பண்ணி அதை பூசுவாங்க. எதுக்குடா பண்ணுறாங்கன்னு யோசிச்சு பார்த்தா, ஒரு திருமணம் அப்படின்னா நிறைய பேர் வருவாங்க இல்லையா. இப்போ நம்ம கொரோனா வைரஸ் வந்து நமக்கு அதெல்லாம் சொல்லி கொடுத்து, டிஸ்டன்ஸ் கீப் பண்ணணும், கை கொடுத்துக்க கூடாது, உங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஆகிடும், உங்களுக்கு தொத்திக்கும், இன்ஃபெக்ஷன் ஆகிடும்னு சொன்னாங்களே. அப்போ ஒரு நூறு ஐநூறு பேர் ஒரு கல்யாணத்துக்கு நம்ம வராங்க. அப்போ முக்கியமான அந்த ஹீரோ ஹீரோயின் யாரு?
அந்த பொண்ணும் பையனும் தான். அப்போ அவங்களுக்கு எந்த விதமான இந்த தாக்கம் இன்ஃபெக்ஷன் ஆயிடக்கூடாதுங்கிறது கட்டு போடுற மாதிரி தான் மஞ்சளையே காலுக்கு பூசி நலங்கு வச்சாங்க. இந்த மஞ்சளை நிறைய அங்கே அந்த கல்யாணத்தில் நிறைய உபயோகிச்சாங்க. சில கல்யாணங்களில் பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் முடிந்து உடன் manjal நீராட்டே பண்ணுவாங்க. எதுக்கு? எல்லா தோஷங்களும் தீரணுங்கிறதுக்காக. அப்போ manjal மிகப்பெரிய ஒரு முக்கியமான உணவிலும் சரி நம்ம வாழ்விலும் சரி இந்த manjal மிக முக்கியமான ஒரு பார்ட்டை எடுத்துட்டு இது பண்ணிட்டு இருக்கு. இப்போ ஏதாவது விஷம் செடி கடிச்சிருச்சுன்னா மஞ்சளை கரைச்சி குடியும்பாங்க நம்ம வீட்டில் பெரியவங்க, உடனே சரியாகும். இப்போ ராத்திரி ரொம்ப இருமல், பாலில் வந்து manjal போட்டு குடிங்க சரியாகும்பாங்க. கேட்குது இல்லையா? அந்த மாதிரி தான். அப்போது இந்த மஞ்சளை எப்படி உபயோகப்படுத்தலாம்? பொருளாதார மேன்மைக்கு முதல் முன்னேற்றம் வரணும். எனக்கு என்ன பண்ணணும்? புதன்கிழமை அன்னைக்கு ஒரு manjal துணி, அதில் அஞ்சு மஞ்சக்கிழங்கு, நீங்கள் விரலி manjal வச்சுக்கோங்க இல்லையா குண்டு manjal, ரெண்டில் ஏதோ ஒன்று எடுத்துங்க. அஞ்சு மஞ்சக்கிழங்கு, ஒரே ஒரு ரூபா காயின் போட்டு அதை நல்லா கட்டி வீட்டில் நம்ம பூஜை அறையில் சாமி கிட்ட வச்சுட்டு குலதெய்வத்தை வணங்கணும். யார? குலதெய்வத்தை வணங்கி ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு அந்த விளக்கு சாந்தியான பிறகு, அந்த விளக்கு சாந்தியான பிறகு, விளக்கு அணைஞ்ச பிறகுன்னு சொல்லக்கூடாது, அபசகுணம் அது. அதனால் விளக்கு சாந்தியான பிறகு அந்த கட்டி வச்ச முடி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து பணம் நம்ம எங்கே வைக்கிறோம்? ஒரு கல்லாப்பெட்டி, ஏதோ ஒரு பீரோவில் வைப்போம், இல்லையா ஒரு பர்ஸுக்குள்ளே வைப்போம், இல்லையா ஒவ்வொருத்தர் சாமிக்கிட்டே வச்சுருப்பாங்க. அந்த பணம் வைக்கக்கூடிய அந்த இடத்தில் இதை வைங்க, உங்களுக்கு பண வரவை ஈர்த்து கொடுக்கும். காரிய வெற்றி, எனக்கு ஏதோ ஒரு காரிய சாதனை ஆகணும்னு வெளியே போகிறீங்க, போகிறப்ப சிறிது manjal எடுத்து நெத்தியில் அப்படி லேசாக வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு போக வேண்டிய காரியம் சக்ஸஸ் ஆகும். வேலை தடைகளெல்லாம் நீங்கணும். வேலையில் தடை இருக்குது, வேலைகள்லாம் கெடாமல் இருக்கணுங்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நான் ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கேன், இப்போ இவங்க இருக்காங்க, இவங்களோட வேலை என்ன? யூடியூப் சேனல் நடத்துறது, எல்லாரையும் போய் பேட்டி எடுக்கிறது. இதில் தடையாயிட்டே இருந்தா அந்த வேலை கெடுறதுன்னு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த வேலை கெடாமல் இருக்க வியாழக்கிழமை அன்னைக்கு வாழை மரம் இருக்கு இல்லையா, வாழை மரம், அதில் எடுத்து லேசாக மஞ்சப்பொடியை தூவிட்டு வந்தால் போருங்கிறோம். அதை எடுத்து தூவுங்கள், போரும், உங்களுடைய காரியங்கள் நடக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு manjal தானம் கொடுக்கறது. மஞ்சளை வியாழக்கிழமை அன்னைக்கு தானம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பலம் அதிகமாகும். ஏன்னா மஞ்சள்ங்கிறது குரு கிரகங்களில் குருவை குறிக்கக்கூடியது. இது மனதிற்கு பிடித்த வரனை அமைய இந்த manjal தானம் வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சக்கிழங்கு தானம் கொடுத்தீங்கன்னா மனதிற்கு பிடித்த வரன் அமையும்.
அப்போது அதே போல் நம்ம மற்ற காரியங்களெல்லாம் மனதிற்கு பிடித்த வரன் அமையணும், நினைத்த காரியங்கள் நிறைவேறணுங்கிறப்போ இந்த சூரியனுக்கு அர்க்கியம் கொடுக்கறது, தண்ணி விடுறதுன்னு ஒன்று உண்டு. அப்படி இந்த தண்ணி விடுறப்போ ஒரு சொட்டு மஞ்சத்தூளை கலந்து அந்த manjal தண்ணியை சூரிய பகவானுக்கு நீங்கள் அர்ப்பித்தால் நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அந்த காரியத்தை இந்த manjal நிறைவேற்றி தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமுமே வேண்டாம். manjal இதையெல்லாம் பூஜைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய manjal பொடியையும் manjal கிழங்கையும் உபயோகப்படுத்துங்க. manjal உங்கள் வாழ்க்கையில் மங்கலாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நிவர்த்தித்து மங்களங்களை தருவதாக மாறும். அப்புறம் இந்த மஞ்சப்பொடி இதை மாத்திரம் பண்ணுதான்னா நம்ம வீட்டு வாசல்லலாம் அதை தடவி வைக்கிறோம். ஏன்னா கெட்டதெல்லாம் உள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் வாசப்படியில் manjal குங்குமம் பூஜை பண்ணுவது, manjal பூசுறது. இப்போ ஒரு சிலருக்கு தென்கிழக்கு அல்லது தெற்கு வாசல் வந்து அமைஞ்சிடும் வீடு, வேற வழியே இல்லை போகணும். முக்கியமாக தனுசு லக்னம், தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தெற்கு வாசல் தான் அமையும், தென்கிழக்குலேயே தான் அமையும். அது அட்சய லக்னம் போகிறவங்களுக்கு தெற்குல அமைஞ்சிடும். தெற்கு வாசல் ஆகாதும் போனோமா அவங்களுக்கு இதுதான் அமையும். அவங்க என்ன பண்ணணும்னா manjal பூசி அந்த வாசப்படிக்கு manjal பூசி அங்கே சின்ன ஒரு விளக்கேற்றி வச்சுட்டா அது ஏன்னா அக்னி மூலை, அங்கே போய் வாசப்படி அமையறப்போ அது என்ன ஆகும், அது குருவோட தன்மையில் அது நீர்த்தன்மையாக மாறுறப்போ அடிக்கடி உடம்பு படுத்துறது, ஒரு மனம் நிரந்தரமற்ற தன்மையில் இருக்குது, இந்த வேலையில் அது பண்ணும். ஸோ அதுக்காக manjal பாருங்க, அந்த வாசப்படிக்கு பூசி அந்த பூஜை செய்து ஒரு விளக்கேற்றி வச்சுட்டா அந்த இடம் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா அந்த தெற்கு வாசல் படி தோஷம், முக்கியமாக தனுசு லக்னம் போகிறவங்களுக்கு, வயதோட்ட லக்னம் போகிறவங்களுக்கு இந்த மாதிரி தான் அமையும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ அவங்களுக்கு அப்போ என்னங்க அப்படியே இருந்தால் என்னங்க பரிகாரங்கிறப்போ அங்கே ஒரு மாடம் இருந்ததுன்னா அந்த மாடத்தில் விளக்கேற்றி manjal பூசிட்டு படிக்கு manjal பூசி பூஜை பண்ணிட்டு அங்கே ஒரு விளக்கேற்றி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாஸ்து தோஷத்தை கூட இந்த manjal நீக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடிய எதிர்மறை சக்திகள்ங்கிறோம். ஏன்னா நம்மளும் வெளியே போயிட்டு வரோம், என்ன வைப்ரேஷனில் உள்ளே வரோம்னு தெரியாது இல்லையா. நம்ம இன்றைக்கெல்லாம் கால்கை கழுவுறதே விட்டு போச்சு. அப்பார்ட்மெண்ட்ஸ் வாழ்க்கையில் எங்கே வெளியே கால் கழுவுறது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம முதல்லாம் வந்தோன்னா வெளியே வாசலில் கை காலெல்லாம் கழுவிட்டு அப்புறம் தான் உள்ளே வருவோம். கோவிட் சொல்லி கொடுத்துருக்கு, எத்தனை பேர் இப்போ கடைபிடிச்சிட்டு இருக்கோங்கிறது தெரியல. அப்போது அந்த மாதிரியான நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை ஆற்றல்கள் உள்ளே வருவதை தடுக்கக்கூடிய சக்தியும் மஞ்சளுக்கு இருக்கு அப்படிங்கிறத ஒன்று இங்கே புரிஞ்சுக்கணும். அடுத்தது திருஷ்டி. வெளியே போயிட்டு வரோம், திருஷ்டி பொருளை தெரியாமல் மிதிச்சிடுறோம். சுற்றி ஏன்னா இன்னைக்கு ரோட்டில் போட்டிருப்பாங்களே, வெள்ளிக்கிழமையானா போருமே, பூசணிக்காய் போட்டிருப்பான், எலுமிச்சம்பழத்தை போட்டிருப்பான் இல்லையா, வீட்டில் ஆரத்தியை கரைச்சி கொண்டு வந்து வெளியே கொட்டியிருப்பாங்க.
நம்ம நடந்து போகிறப்ப பார்த்து ஒதுங்கி போவோம். சில நேரங்களில் தெரியாமல் அதை மிதிச்சிடுவோம். இதுக்கெல்லாம் பெரியவங்க என்ன சொன்னாங்க, தாண்டு குணம் அப்படிம்பாங்க. ஒன்று கால் வீங்கிடும், ஒரு கட்டி மாதிரி வந்துடும். அல்லது அதை மிதிச்சுட்டு வந்தால் நமக்கு ரெண்டு மூணு நாள் ஏதோ உடம்பு சரியில்லாத மாதிரி, மனம் சரியில்லாத மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும். காரில் வண்டியில் போகிறோம், என்ன கவனிக்கிறோம், நம்ம கார் அதை மிதிச்சுட்டே தான் போகுது. அதோட எஃபெக்ட் நமக்கு இருக்காதா? நம்ம கார் தானே, நம்ம டூ வீலர் தானே. அப்போ இதுக்கெல்லாம் என்னங்க பண்ணுறது? இதுக்கும் மஞ்சளுக்கும் சம்மந்தம் இருக்கா? இருக்குது. வெறும் manjal மாத்திரமல்ல, manjal கூட சில விஷயங்களை நம்ம சேர்த்துக்கணும். இந்த உடம்பு கை கால் குடைச்சல், எதை மிதிச்சுட்டு வந்தையோ அப்படின்னு நம்ம வீட்டு பாட்டியோ அம்மாவோ திட்டிருப்பாங்க. இன்னைக்கு காலத்தில் நம்ம இதையுமே கவனிக்கிறது இல்லை. மனம் போன போக்கில் எல்லாம் ஸ்பீடாக போயிட்டுருக்கோம், வாழ்க்கையே ஸ்பீடாக போயிட்டுருக்கு. அப்போ இதுக்கு என்ன பாதுகாத்து கொள்வதற்கு இந்த மஞ்சப்பொடி கூட எதையெல்லாம் நான் உபயோகப்படுத்தலாம்ங்கிறத பார்த்தோன்னா, வாரம் ஒரு முறை, வாரத்திற்கு ஒரு முறை குளிக்கிறீங்க இல்லையா? நீங்கள் இன்றைக்கெல்லாம் ஷவர் பாத்தா கூட இருக்கலாம், இருந்தாலும் ஒரு பக்கெட்டில் ஒரு தண்ணியை பிடிச்சி அந்த குளிக்கிற தண்ணியில் ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி, பச்சை கற்பூரம், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், manjal பொடி, ஒரு கொத்து வேப்பிலை, கொஞ்சோண்டு வேப்பிலை எப்படியாவது எடுத்துக்கோங்க. வேப்ப மரமே கண்ணில் விழ மாட்டேங்குது இல்லை, எங்கேயாவது பிடிச்சி கொண்டு வந்து அந்த தண்ணியில் போட்டு நீங்கள் குளிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான திருஷ்டி தோஷங்கள் அல்லது திருஷ்டியை தாண்டினதனால் ஏற்பட்டது இந்த மாதிரியான தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். உங்கள் வண்டி வாகனங்களுக்கும் இதே தான். இதே தண்ணியை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு எப்படியும் வாஷ் பண்ணுவோம் இல்லையா, துடைப்போம் இல்லையா, அப்போ லேசாக இந்த தண்ணியை தெளித்து விட்டுட்டோ அல்லது ஒரு சம்பு தண்ணியை அதன் மேலே ஊற்றிட்டு தொடச்சிட்டிங்கன்னா வண்டினால் நமக்கு ஏற்பட்டதும் வண்டிக்கு ஏற்பட்டக்கூடிய பேட் வைப்ரேஷன் எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணும். எப்பேற்பட்ட திருஷ்டி பாதிப்புகள் இருந்தாலும் அதை இல்லாமல் இருக்கும், எதிர்மறையான விஷயங்கள் நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மஞ்சப்பொடி எல்லா இடத்திலும் நமக்கு உபயோகமானதாக இருக்கும். இதை பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
ரொம்ப அருமையான தகவல் சார். ஒரு manjal அட்சதையில ஆரம்பிச்சு திருஷ்டி வரைக்கும் வீட்டுல என்னென்னலாம் பண்ணலாம், அந்த மஞ்சள் கிழங்க வச்சு எப்படி தானம் கொடுத்தா நமக்கு என்ன நல்லது அப்படின்னு நிறைய தகவல் கொடுத்திருக்கீங்க. நன்றிகள்.
நன்றி.